இரவு பகல், அமாவாசை பௌர்ணமி, இது இரண்டுமே பூமியில் இருந்து வானத்தில் சூரியனையும் சந்திரனையும் நாம் கண்களால் பார்க்கிறோம். இது நமக்கு மட்டுமே தெரியும், மற்ற எந்த விலங்குகளுக்கும் தெரியாது. ஆனால் பறவைகளுக்கு பகல் இரவு தெரியும். ஏனென்றால் பறவைகள் உறங்குகின்றன, இரவில் உறங்குகின்றன. பூமி சுழல்வது அந்த மரங்களுக்கு தெரியாது, பறவைகளுக்கு தெரியாது, எந்த விலங்குகளுக்கும் தெரியாது. நமக்கு மட்டுமே, நாம் தான் அதை அறிந்து வைத்திருக்கிறோம். அதனால்தான் எல்லாவற்றைக்கும் நன்மை தீமை என்று பாகுபடுத்தி பார்க்கிறோம். குழந்தைகள், எல்லா குழந்தையும் ஒன்றுதான், நிறம் வேறாக இருக்கும். மற்ற நாடுகளில் பிறக்கும், ஆனால் குழந்தைகள் ஒன்றுதான். அதனுடைய மனதிலே எந்த விதமான தாக்கமும் ஏற்படாது. அது வளர்ந்து பிறகு தாய்மொழியை கற்று தந்தை வழியாக தெரிந்து கொண்டு மற்றவர்களுடன் பழகும் பொழுதுதான் இந்த மதங்கள், எந்த இடம் என்பதெல்லாம் தெரிய வருகிறது. இல்லை என்றால் அந்த குழந்தைக்கு தெரியாது. அதற்கு தெரிந்த உலகம் பெற்றோர்கள்தான். அழைத்து சென்று காண்பித்தால் அந்த இடத்தை புரிந்து கொள்வார்கள். இது சுற்றுலா தலமா அல்லது பூங்காவா, கடற்கரையா, மலையா, எது என்று அதை காண்பித்தால் அதுக்கு தெரியும். தெரியாதவரை அந்த குழந்தைக்கு தெரியாது. கற்பிக்கிறான் மனிதன் ஒருவன், கற்பிக்கிறான். இதுதான் சிலை, இதுதான் கடவுள் சிலை, இதுதான் பெண் சிலை என்று வகைப்படுத்தி சொல்கிறான். அதை நம்ப வைக்கிறான். யாரு? எவனோ ஒருவன் மற்றவர்களுக்கு நம்ப வைக்கிறான். கல்வி அறிவு இல்லாத காரணத்தினால் அவன் நம்புகிறான். சொர்க்கம் இருக்கிறது, நரகம் இருக்கிறது, நீ அங்கே போய்விட்டால் துன்பப்படுவாய், இறந்ததுக்கு பிறகு படுவாய். பாற்கடலை கடையலாம், பாற்கடலை கடையலாம் என்று சொல்வார்கள். மோகினி அவதாரம் பற்றி பேசுவார்கள். இது என்னடா, எங்கிருந்து இதெல்லாம் வந்தது? ராகு காலம்ங்கிறது எது? யமகண்டம் என்பது எது? பௌர்ணமி, சூரியன் அல்லது கிரகணங்கள், இதெல்லாம் என்ன நடக்கிறது, எப்படி நடக்கிறது, அது எப்படி நம்மை பாதிக்கிறது, நமக்கு மட்டும்தானா, மற்ற உயிரினங்களுக்கு இல்லையா என்று எவன் ஒருவன் சிந்திக்கிறானோ அவன் பகுத்தறிவாக மாறுகிறான், இனம் கண்டு கொள்கிறான், அதனுடைய புரிதலை அவனுக்கு தெரிகிறது. ஒருவன் புரிந்துவிட்ட பிறகு அவன் ஞானியாக மாறுகிறான். எந்த இன்பத்தையும் துன்பத்தையும் அவன் கண்டு மயங்குவதில்லை, மயக்கமே கிடையாது. அவன் எப்பொழுதும் ஒரே நிலைப்பாட்டில்தான் இருக்கிறான். எனவே நாம் வகுத்து வைத்தது நமக்காக நன்மை என்று நினைக்கிறான், தீமை என்று நினைக்கிறான். அதை வைத்து பிழைப்பு நடத்துகிறார்கள். எல்லோருமே பிழைப்பு நடத்துகிறார்கள். மனிதனை சுரண்டி பார்க்கிறார்கள், அரசியல் என்கிறார்கள், என்னென்னமோ செய்கிறார்கள். நாம் தான் கொஞ்சம் விழிப்புணர்வுடன் அதை நாம் ஆராய்ந்து அறிந்து கொள்ள வேண்டும். நாம் எங்கிருந்து வந்தோம், எப்படி பிறந்தோம், எந்த இடத்தில் பிறந்தோம், என்ன மொழி பேசப்பட்டது, என்ன இந்த உலகத்தில் நடக்கிறது, ஏன் சூரியன் உதிக்கிறது மறைகிறது, எப்படி நிலவு தேய்கிறது அல்லது மாறுகிறது, தேய்பிறை வளர்பிறை இதெல்லாம் எப்படி நடக்கிறது என்று ஆராயும் பொழுது அங்கே நமக்கு ஒரு வெளிப்பாடு கிடைக்கும். அதுதான் அறிவியல். அறிவியல்தான் நமக்கு இன்று உறுதுணையாக இருக்கிறது. நான் பயன்படுத்தக்கூடிய அனைத்துமே அறிவியலுடைய கண்டுபிடிப்புகள் தான், மனித மூளைதான். அவன் மற்றவர்களுக்கு உதவ வேண்டும் என்ற எண்ணத்தில் அவன் சிந்தித்து கொண்டே இருக்கிறான், புதியதையெல்லாம் கண்டுபிடிக்கிறான். இந்த AI, artificial intelligence என்றதை வைத்து இன்று உலகத்தையே மாற்றி வருகிறது. இதையெல்லாம் அறியும் பொழுது மக்களுடைய மூட நம்பிக்கை மறைந்து போகும் என்ற நம்பிக்கை எனக்கு நிச்சயமாக உண்டு.